அதே தான் இருட்டுல பார்த்தா எல்லாமே பேய் மாதிரி தான் தெரியுது. மாம்சே எனக்கு டீ இல்லையா? டீ டைம் கேட்கிறாரு பாரு. ரெடிமா.
வாங்க, உங்களுக்கு இல்லாத டீயா?
அன்பான பாசக்கார அண்ணா வாங்க. வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க. டீ எத்தனை பேருக்கு ட்ரம்முல போட்டு கரைச்சி தரேன் வாங்க.
கவிதை கவிதை அதேதான்.
என்ன சொல்றாரு இப்போ?
லவ்வரே கிடைக்காதவனுக்கா ரொம்ப சந்தோஷமா இருப்பா, அவ்வளவுதான் சொல்லணும். பாட்டு பாடவாப்பா? ஏன்பா? வாங்க பிரியா குரு வணக்கம். யார்ப்பா அது? அமர்நாத் புழுவெல்லாம் புடிச்சு போட்டுனுக்குற. ஒரு வேலை வெட்டி இல்லை பொழுது நைட் நேரத்துல. அலெக்ஸ் தம்பிக்கு டீ போடு மாமா. டாடி அலெக்ஸ் நியூ தம்பி வந்திருக்காரு பாரு.
ஓகே ஓகே ஓகே, போட்டு தந்தா போதும்.
ஹாய் மேடம், ஹாய் ஜிபி, வணக்கம்.
வாங்க, ஒரு பாய்லர்ல போட்டு தரேன் வாங்க.
எல்லாருக்கும் போட்டு வச்சிடறாரு பாருங்க, காய்ச்சி குடிச்சிருங்க. கவிதை கவிதை சொல்லுங்க சௌத்ரி, நீங்களே ஒரு கவிதை சொல்லுங்க.
பேயை பத்தி பேசுறது யாரு? சௌத்ரி.
சௌத்ரி தான். ஹாய்.
பேய் இருக்கு பிரதர்.
சாம்பார் சாதம். நீங்க என்ன சாப்பிட்டீங்க?
Chowdhury Chowdhury brother.
Velan hi, good night. Video எல்லாம் பார்த்தேன், சூப்பரா இருந்தது. Thank you so much.
பேய் இருக்கிறது உண்மை. ஓகேயா?
கேட்டிங்களா சௌத்ரி? ஆன்சர். காதலை பத்தி நீங்க சொன்ன விளக்கம் மிகவும் சூப்பர், அருமை. Thank you Narayanan, thank you. ஏதோ வளரி வச்சேன். காதல் பண்ணலாமா? ஆனா கல்யாணம் மட்டும் பண்ணுனா வாஷிங் மிஷினை தூக்கி போட்டுருவாங்க சௌத்ரிக்கு மாதிரி. டேடி சொல்லணுமா? வாசுதேவன் ஹாய். ஆமா ஆமா வேலவன் எப்பயுமே அப்படிதான். டீ டைம் பிரதரும் கேட்கிறார் டேடிமா. ஹாய்ப்பா ஃபன் பாய்ஸ். பேய் இருக்கா இல்லையான்னு கேட்கிறாரு. பதில் சொல் டேடி.
இருக்கு இருக்கு.
இவரை கேட்டா இருக்குன்னு தான் சொல்லுவாரு, இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
பேய் ஏன் நீ சொல்ல வேண்டியதுன்னா நீ பார்த்தல்ல?
அதான் சொன்னேன்ல நான் இருட்டால.
அதெல்லாம் கிடையாது. நீ பார்த்ததை மட்டும் சொல்லு. நேருக்கு அவங்களுக்கு உண்மையை தானே பேசணும்.
டேடிமா நான் பேயா பார்க்கல டேடி, இருட்டுல ஒரு நிழல் பயம் வந்துருச்சு, அவ்வளவுதான். அது எப்பயோ நடந்தது.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
பேய் நம்பிக்கை எனக்கு இல்லைங்க டேடி, சாமி நம்பிக்கையும் இல்லை இல்லையா?
இப்போ உங்க அம்மா வீட்டுல பார்த்தது.
சௌத்ரி. ஆனா ரெண்டுமே எங்க வீட்டுக்காருக்கு நிறைய இருக்கு. அதுவும் பேயை பத்தி கேட்டீங்களோ விடிய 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 சொல்லிட்டே இருப்பாரு. சாப்பிட்டு ஃபன் பாய் தம்பி, நீங்க என்ன சாப்பிட்டீங்க? டேடி டீ டைம் கேக்குறாரு. ஒரு அழகான பேய் இருந்தா காட்டுனா. ஏன்பா பாய் சொல்ற ஃபன் பாய் தம்பி? பாய் சார் என்னது ஒரு அழகான பேய் வேணுமா? டீ டைமுக்கு லவ் பண்ண போறாராம். ராமுக்கு அடுத்த இடத்துல இருக்காருன்னு நினைக்கிறேன்.
ஹாய் அண்ணி, ஹாய் தம்பி. பயப்படாத அவனுக்கு பேய். அதே தான் அலெக்ஸ், அதே தான், அது கரெக்டு.
அரண்டா உனக்கு?
எல்லாமே பேய் மாதிரி தான் தெரியும், பயப்படாதவனுக்கு எதுவுமே தெரியாதுன்ட்டாங்க. மேடம் நல்லவங்கள கெட்டவங்களா எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுங்க. நல்லவங்களா கெட்டவங்களா எப்படி கண்டுபிடிக்கிறதா? அப்போ டேடி தான் அடுத்த ஒரு படம் எடுத்து வெளியே விடுவோம். அது கூட வாஷிங் மிஷின் காமெடியும் ஆட் பண்ணி மூவி செம்ம ஹிட் ஆகும். கேட்டுக்க.
ஆமா, என்ன பண்றது?
பாப்பா பின்னாடி உட்காந்துருக்கவரு பாப்பா. பாப்பா ஹாய் சொல்லு பாப்பா. அலெக்ஸ்க்கு ஹாய் சொல்லு. டீ டைமுக்கு ஹாய் சொல்லு.
அஸ்கி அஸ்கி அவ அஸ்கி.
பாப்பா ஹாய் சொல்றி.
அஸ்கி குட்டி அவ.
ஹாய். நம்ம மதுரை ஹாய் பிரதர். ஹாய் பாப்பா ஹாய். நல்லவங்க கெட்டவங்க நம்ம யாரையும் சொல்ல முடியாது நாராயண பிரதர். ஒருவேளை நமக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா அந்த டைம் நம்ம, எனக்கு ஒரு விஷயம் உங்ககிட்ட இருந்து நடக்கணும்னா நான் உங்ககிட்ட நீங்க என்ன பேசினாலும் என்ன பண்ணாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவேன். அப்போ என் கண்ணுக்கு நீங்க நல்லவங்களா தான் தெரிவிங்க. என்னைக்கு என் காரியம் உங்ககிட்ட முடிஞ்சிட்டு போச்சோ அப்பயே நீங்க எது சொன்னாலுமே எனக்கு தப்பா தான் தெரியும். அப்பயே நீங்க கெட்டவங்களா தான் தோணும். உங்ககிட்ட இருந்து விலகிக்கணும் தான் தோணும். ஸோ அதே மாதிரிதான் கொடுத்த காசை கேட்டாலும் கெட்டவங்களா தான் தெரியும். ஸோ இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நல்லது கெட்டதுன்றது நம்ம கிட்ட தான் இருக்கு, எதிர் ஆள்கிட்ட கிடையாது. யாருக்கிட்டயுமே அளவுக்கு அதிகமா.